ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்கு மட்டும் இது சொல்லாதீங்க, கடகராசிக்கு ஏதாவது சொன்னீங்கன்னா கட்டில முதற்கொண்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வச்சு என்ன தேடிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரர்கள்னால இவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார். சமீபத்தில் கூட ஏதோ ஒரு இடத்துல ஒரு ட்ரோல் ஒன்று பார்த்தேன். யாரோ ஒரு நமக்கு நம்மளுடைய பக்தர் ஒருத்தர் ட்ரோல் ஒன்று போட்டிருந்தார். அந்த ட்ரோலுக்கு கடகராசிக்கா திட்டின தோஷம்தான் இதுன்னு யாரோ ஒருத்தர் ஃபீல் பண்ணி கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? அப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் இந்த கார்த்திகை மாதத்திலே? உங்கள் வீட்டுக்கு தான் குரு பகவான் வராருங்க, ராசிக்கு தான் வராரு. ராசியில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுது? சாதாரண உச்சம் கிடையாது, வீரபாண்டிய உச்சம். ஏன்னா குரு வந்து மகரத்தில் நீச்சம், கடகத்தில் உச்சம். உங்கள் ராசியில தான் உச்சம் பெற்று அமர்கிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் வீட்டில் யாரு? ஒருத்த ஒன்றா இரண்டா, காரணம் நூறு அப்படிங்கிற மாதிரி ஒன்றா இரண்டா, உங்களுக்கு யோகங்கள் நூறு கேட்டால் சொல்வேனே அப்படிங்கிற மாதிரி தான். யார் யார் யோகம் தெரியுமா? ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். வீடு, மாடு, மனை, யோகங்கள், நிலம் போன்ற விஷயங்கள்ல ஏற்றங்கள் தரக்கூடிய அமைப்பு, இராணுவம், போலீஸ் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கிற அம்சங்கள் எல்லாத்தையும் செவ்வாய் தர்றார். செவ்வாய்னா அரசு பணியில் கௌரவமான பதவி. குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறவங்க, ஐஏஎஸ் எழுதுறவங்க, ஐபிஎஸ் எழுதுறவங்க, நீட் எழுதுறவங்க, கவர்மெண்ட் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் எழுதுறவங்கெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் பாஸ் பண்ண போகிறீங்க. காரணம், ராசியிலே அமர்கின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையை அதை பார்த்துடுறார். ஐந்தை குரு பகவான் பார்த்து இத்தனை பேர் செவ்வாய் பார்த்த மாதிரியே ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய மற்றவங்களையும் சேர்த்து பார்க்கிறார். யார்? சூரியனை பார்க்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார், புதனை பார்க்கிறார். இவங்க எல்லாரையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இவங்க எல்லாரும் பார்க்கும்போது என்ன ஆகும்? சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டு குடையவன், தனாதிபதி, பணம் வருகை. நண்பர்களே, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, உலகத்தில் பெரிய தைரியம். என் மாமன் இருந்தால் மலை ஏறலாம், தம்பி இருந்தால் அதை ஏறலாம், இது ஏறலாம், அண்ணன் இருந்தால் என்ன வேணால் சொல்லிக்கிங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? பேக்கெட்டில் பணம் இருந்தால் தைரியம் தன்னால் வரும். தைரியம் எங்கேருந்து வருது தெரியுமா? தைரியத்துடைய சோர்ஸ் என்ன சொல்லுங்கள்? தைரியத்தினுடைய சோர்ஸே பணம் தான். பணம் இருந்ததுன்னா தைரியம் தன்னால் வரும். டாக்டர்கிட்ட போகிறீங்க, உடம்பு சரியில்லை சார், பரவாயில்ல, டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்லுங்கள்? போங்க, ஐசியூவில் போட்டு அட்மிட் பண்ண என்ன, ஒரு மூணு நாள் ட்ரிப்ஸை போட்டு ஏற்றி விட்டு ரெடி பண்ணி அனுப்பி அனுப்புங்க. இப்போ என்ன என்ன சார் மூணு நாள் ஐசியூ சார்ஜ் போனால் போட்டு சார், உடம்பு தான் சார் முக்கியம், பணம் பேசுது, நீங்கள் பேசலை. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது, ரெண்டு கூடிய சூரியனை பார்க்கும் பொழுது தன வரவு வந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னே ஒரு முப்பதாயிரம் போடா, முப்பதாயிரம் தானே நாளைக்கு காலைல பார்த்துக்கலாம், மூணு லட்சம் போடா, மூணு லட்சம் தானே நாளைக்கு காலைல பார்த்துக்கலாம். தைரியம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? மணி ஃப்ளோ இருந்தால் தைரியம் தன்னால் வரும்.
எல்லாரும் இந்த உலகத்தில் நல்லவங்க தான், எல்லாரும் எல்லாருக்கும் உதவி செய்கிறவங்க தான், மனிதர்களே அப்படி தான். ஆனால் யார் யாருக்கும் உதவி செய்ய முடியாமல் போக காரணம் என்னன்னா, இந்த பணம் நின்று போச்சுன்னா ஐயோ என் பொழப்ப எப்படிடா பார்ப்பேங்கிற பயத்தில் தான் யாரும் யாருக்கும் உதவி செய்யறதில்லை. மனிதர்கள் அடிப்படையில் நல்லவர்கள் தான். ரெண்டாம் இடத்துல சூரிய பகவானை குரு பார்க்கும் பொழுது தனப்பிராப்தி, குபேரலட்சுமி உங்கள் வீட்டிற்கு வருகிறாள். அடுத்ததாக நான்காம் இடத்து சுக்கிர பகவான் வரும்பொழுது ஸ்கின் ப்ராப்ளம்ஸஸ், உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை சிமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும். கருமுட்டைகள் பிரச்சனை அதெல்லாம் சரியாயிடும். இன்ஃபெர்டிலிட்டி சரியாயிடுது. நிறைய பேருக்கு ஒய்ஃபு, சார் அவளை பற்றி பேசாதீங்க சார், ஒரே பயமாக இருக்குது சார், என்ன பே சும்மா பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேரை சொன்னாலே பயப்படுறாங்க. ஏன் சார் நம்ம நிம்மதியாக இருக்கிற நேரத்தை அதை பற்றி பேசுகிறீங்க, இப்போ தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, கொஞ்ச நேரம் நான் சிரிச்சுக்கிறேன் சார். அந்த நாலு கூடையவனை குரு பார்க்கும் பொழுது பர்மனெண்ட்டாகவே நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் ராசியாகிற மாதிரி, சரி நமக்குள்ளே ஒன்றுக்குள்ள சண்டையெல்லாம் போட்டோம், நீ நானும் ஒன்றா இருப்போம், இனிமே வா லவ் பண்ணலாம், ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ணலாம், எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு வாங்க ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ணலாம். நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஏற்படுகிறது. ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் வந்துடுறாங்க. நாலு கூடிய சுக்கு சுக்கிர பகவானை பார்க்கும்போது இதெல்லாம் ஏற்படுது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். ஒரே தூக்கா தூக்குறார். ஃபாரின் உச்சம் பெற்ற குரு வேற. என்ன see this is Australia, see my money, என்ன அந்த மாதிரிலாம் போய் பந்தா பண்ணுவீங்க எல்லார்ட்டையும். மீ கோயிங் மேன் ஆஸ்திரேலியா அப்படின்லாம் பண்ணுவீங்க. சரிப்பா ஓவராக போகாதப்பா, கூகுள் கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கடா கூகுள், அந்த மாதிரிலாம். நண்பர்களே, ஆஸ்திரேலியா போய் கூகுள் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க ஒரு குரூப்பு. இந்தியாவிலேயே கூகுள் கம்பெனி நிறைய இருக்குது. என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், இந்தியாவிலே நிறைய கூகுள் கம்பெனிகள் இருக்குது. அதை அதெல்லாம் பார்த்துருக்கேன். சில பேர் அதாவது கம்ஃபர்ட் ஜோன், சில கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு போயிட்டு கையெழுத்து போட்டு மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த பாடி பில்டர்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்டலாம் போய் கேட்பேன், என்னங்க ஒர்க் பண்ணுறீங்க, எதுக்கு இது மாதிரி? நான் சும்மா தான் சார், கவர்மெண்ட் ஜாப்புக்காக தான் எழுதினேன். அப்படியே ஒரு போயிட்டு ஒரு அட்வைசர் மாதிரி போயிட்டு வருவேன். ஆஹா என்ன ஒரு வாழ்க்கடா. அப்போ இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோனில் வேலை கிடைக்கிறதெல்லாம் இந்த நேரத்தில் தான் நடக்கும். அரசு பணி குரு பார்வையோடு கிடைக்கும்போது சூப்பர்வைசர் அந்த மாதிரி அந்த மாதிரி வேலை கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஃபாரின் போகிறது, ஃபாரின் போனாலுமே அட்வைசர் மாதிரி வேலை, கௌரவமான வேலை. கப்பல் பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், கப்பல் கவுந்துச்சுன்னா நீங்கள் இறங்கி தள்ளணும் அந்த மாதிரி. அது எப்படி கவுராது, don't worry. ஏழாம் இடத்துல குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாப். அடுத்ததாக குரு ஒன்பதை பார்க்கும்போது ஒரே தூக்கா தூக்கி என்ன பண்ணுறார், அதிர்ஷ்டத்தில் அதிர்ஷ்டத்தை நீங்கள் தான் லக்கி பாஸ்கர், கடகராசிக்காரர்கள் தான் அடுத்த lucky Bhaskar. So share market பண்ணுறீங்க, ட்ரேட் பண்ணுறீங்க, பத்து ரூபா காசு அப்படி இருபது ரூபா ஆக்குறீங்க, பணம் மல்டிப்ளை ஆகுது. நண்பர்களே, ஒரு ஆர்த்தர்பிரனருக்கும் நார்மல் பர்சனுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுமா? ஒரு தொழில் முனைவர் என் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா நான் எப்படி யோசிப்பேன்? இந்த அஞ்சு லட்சத்தை எப்படி இன்னொரு கம்பெனி டெவலப் பண்ணி பத்து அஞ்சு பத்தா எப்படி ஆக்குறதுன்னு யோசிப்பேன். இன்னும் சாதாரண ஆள்கிட்ட அஞ்சு லட்சத்தை கொடுத்தா என்ன யோசிப்பான்? அந்த அஞ்சு லட்சத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அஞ்சு பவுன் நகை வாங்குறது எப்படின்னு யோசிப்பான். சிந்தனைகளில் இருக்கிறது விஷயம். ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இன்னும் இன்னும் எப்படிடா டேலண்டாக நேக்கா எப்படி இன்னும் வேலை பார்க்கலாம், இன்னும் எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டே இருப்போம். அந்த நேரம் தான் ஜிம்முக்கு போகிற மாதிரி தான். சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீம் கிடச்சிரும். ஒரு ஆறு மாதம் பைத்தியம் மாதிரி ஜிம்மு ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி உடம்பு ஏற்றிடும். எப்படி இந்த ஆறு மாதம் ஓடிச்சுனே தெரியாது. நல்ல டீம் அப்படி இழுத்துட்டு போச்சு காலையில். ஆனால் ஆனால் அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க, நீங்களும் போகிறதுன்னு எடுத்துட்டீங்க. அந்த மாதிரி தான் கம்பெனியில் முன்னுக்கு வரது அப்படி தான். சில நேரங்களில் அப்படியே அசுரத்தனமாக ஒர்க் பண்ணி கம்பெனி நல்லா டெவலப் பண்ணிடுவீங்க, அது ஒரு நேரம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி திங்க் பண்ணுறதே கிடையாது. அது அந்த மாதிரி தான். இப்போ அதுக்கு நம்ம கம்பெனி கூகுள் கம்பெனியாக மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அப்போது என்ன கடகராசிக்காரர்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு வெறி வரும் நண்பர்களே, ஒரு வெறி வரும். அதெல்லாம் ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது கம்பெனி எப்படா முன்னு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுகிறது. ஸோ அப்போது அடுத்து சனி பகவான் இந்த ஆள் நல்லா இருந்திருந்து ஏழாம் இடம் எட்டுக்குடைய அஷ்டம சனியாக இருந்து படுத்தின ஆடன ஆட்டம் என்ன, ரெண்டரை வருஷமாக என்ன பெண்ட் எடுத்தா சார் இருந்தாள் இவர் இப்போ தான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கார். அப்பாடா, போனவர் குரு பார்த்துட்டார், இனிமேல் சனியால் பிரச்சனை இல்லை. நம்ம வாட்ஸ்அப்பெல்லாம் சொல்லுவாங்கள்ல, end to end வருவாங்கல்ல, end to end end to end, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய இரட்டு இரட்டிப்பு பூச்சி. ஏற்கனவே ஒம்போதுக்கு போய் ஒரு தடவை சரியாச்சு, குரு இன்னொரு தடவை பார்த்து இன்னொரு தடவை கிளியர் பண்ணி விடுறாரு. அப்போ இனிமேல் இந்த அஷ்டம சனியால் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. அப்போது எங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் நடக்கும். இந்த டிசம்பர் மாதம் நிறைய நல்ல விஷயங்கள் காத்திருக்கு. முக்கியமாக உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய இந்த மோசமான திருஷ்டியிலேருந்து விடுதலை கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்க இருக்கக்கூடிய புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.